ரோட்டு கடை தள்ளுவண்டி தக்காளி சட்னிங்க. தண்ணி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப திக்காக வைக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி போல் வைக்கணும். இதுக்கு ஒரு 7-8 வரமிளகா ஊற வச்சுருக்கேன் வெந்நில. ஒரு 10-15 பல்லு பூண்டு உரிச்சி போட்டுக்கலாங்க. உரிச்சி போட்டு 2 வெங்காயம், ஒரு சின்ன துண்டு புளி, 3 தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். தள்ளுவண்டி தண்ணி சட்னிங்க, சூப்பராக இருக்கும். கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை தழைங்க எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலே போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கிடணும். இந்த பச்சை வாடெல்லாம் போகிறது வரையிலையும் ஃப்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உப்பு ஆட் பண்ணியாச்சு சட்னிக்கு தகுந்தபடி. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இட்லி மாவுமே கம்மியாக போடணுங்க. ரொம்ப ஊற்றி கொழு கொழுன்னு வைக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி போல் இருக்கணும். தண்ணி சட்னினா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இட்லி மாவு நிறைய ஊற்றுனீங்கன்னா வழுவழுன்னு இருக்கும், டேஸ்ட் இருக்காதுங்க. அதனால் இந்த மாதிரி தண்ணி போல் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம தோசை மாவுங்க ஒரு கரண்டி நம்ம இட்லிக்கு கோரி ஊற்றுவோம் பாருங்க, அந்த கரண்டிக்கு ஒரு கரண்டியை தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. அப்படியே கோரி ஊற்றினீங்கன்னா கட்டி கட்டியாக விழும். தண்ணி போல் கரைச்சி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டி கட்டி படியாதுங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். தண்ணியாக இருந்தால் தான் சட்னி வந்து ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு சாப்பிட்டேன்னா அடாடாடாடா 10 இட்லி சாப்பிட்டாலும் பத்தாதுங்க. கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாட்டு பண்ணியாச்சு. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா தள்ளுவண்டி தண்ணி சட்னி கூட சூப்பராக இருக்குங்க.